ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இங்கே பாருங்கள், இது வந்து புது சீலை. உங்கள் சீலையிலையும் இதுமாரி இருக்கலாம். இப்போ வர சீலைங்களெல்லாம் அப்படி இருக்கும். இது வந்து புது சீலை. இதுக்கு வந்து நான் ஃபால்ஸ் இன்னும் வைக்கல. வச்சாலுமே இது வந்து உங்களுக்கு வரும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். இப்போ இது வந்து டிஷ்யூ காட்டன் மாதிரி பிளாக் தெரியுதுங்களா? இது மாதிரி டிஷ்யூ மாதிரி அதில் வந்து சென்டரில் வந்து இப்படி கோடு கூட அந்த இது வர்றதுனால அந்த பிசுறு வந்து வரும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? அந்த கோடு மாதிரி வருது இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணுவோம், அந்த நூல்கள்லாம் இந்தமாரி பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடுது. தெரியுதுங்களா? இந்தமாரி பஞ்சு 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 அப்படி நூல் நூலாக நமக்கு வந்துடும். அது எப்படின்னா அந்த கொலுசுலலாம் மாட்டிக்கிட்டே இருக்கும். நமக்கு கால் எங்கே போனாலும் காலில் கட்ட வரல மாட்டிக்கும். ஃபால்ஸ் வச்சாலுமே இதுமாரி வருதுங்க. இது இன்னொரு சாரிலையும் இதுமாரி இருந்ததுனால இதுக்கு இன்னும் நான் ஃபால்ஸ் வைக்கல. அதுக்கு எப்படி என்ன பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். வராமல் இதுமாரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பார்த்துக்குங்க. இல்லை உங்கள்கிட்ட நீங்கள் பத்தி கூட வச்சுக்கலாம். இது என்ன பண்ணுங்கள், இப்படி வச்சுட்டே இருக்காதிங்க. இப்படி லைட்டாக நம்ம பேப்பர் இது பண்ணுற மாதிரி இப்படி காட்டிகிட்டே வந்துருங்க. அப்போ அந்த பிசுறு வந்து நமக்கு வராது. மறுபடியும் அதில் வந்து நமக்கு காலில் மாட்டாமல் இருக்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது சூப்பர் டிப்ஸு. சில சாரிலெல்லாம் இப்படி தான் வந்துகிட்டே இருக்கும். இந்தமாரி வச்சு காட்டிடுங்க. காட்டினீங்கன்னா அந்த பிசுரெல்லாம் போயிடும். பார்த்தீங்களா? இந்த இந்தமாரி நார் இருக்குது இல்லைங்களா? இப்போ இந்த இடத்துல இது வச்சுட்டோம்னா மறுபடியும் அது வராது. இல்லைன்னா நம்ம வந்து பைப்பிங் மாதிரியும் வச்சுக்கலாம். இதில் வந்து த்ரெட் பைப்பிங் கொடுத்து நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ இது வந்து உருகிடுறதுனால உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து அந்த பிசுறு இனிமேல் வரவே வராது. நம்ம கட்டு ஒர்க்கெல்லாம் பண்ணுறப்ப அந்த பியூசிங் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்தமாரி. இல்லை உங்களுக்கு மெழுகுபத்தியில் காட்டுறதுக்கு பயமா இருந்துச்சுன்னா பத்தி வச்சு ஊதுபத்தி இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு இப்படி லைட்டாக அது மேலே தேய்ச்சிட்டே வந்துருங்க. அப்போ உங்களுக்கு இந்தமாரி ஆகாது. அதுக்கப்புறமா ஃபால்ஸ் வச்சிட்டிங்கன்னா மறுபடியும் அந்த நூல் வந்து உங்களுக்கு பிரிஞ்சு வராது. Okay friends, thank you.